டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட்டு, டெய்லி என்னத்தையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது சம்மந்தமாக என்ன பண்ணீங்க நீங்கள்?
வெற்றிய தனது ஆட்சியின் வெற்றியா வந்து பிரதமர் அவர்கள் கொண்டு போறாரு மீண்டும் இந்த இது அப்படிங்கிறார்.
ஏன் பண்ணால் என்ன தப்பு? யாரோட ஆட்சி? பொதுமக்கள் கலந்துக்கிறாங்கிற, பொதுமக்களுக்கு அந்த ஒரு உணர்வு இருக்குங்கிற, அந்த உணர்வை வெளிப்படுத்துறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி Tamil Nadu ல கிடையாது இந்த திமுக அரசுனால. இப்ப நாங்க இதை போகையில எல்லாரும் எங்களோட சேர்றாங்கன்னு சொல்ல வரேன். இல்லைங்க, முன்னால மாதிரி சும்மா ஒல ஒல கொல கொலன்னு நாங்கள் வந்து தக்க பதிலடி கொடுப்போம்னு ஒரு ப்ரெஸ் மீட்ல கொடுத்தோம்னா இப்போ ஒன்றும் சொல்றாரு. என்ன பாதகமானாலும் அதை பற்றி கவலை இல்லை, நமக்கு நம்ம நாடு தான் முக்கியம், அதுக்கு என்ன வேணுமோ நம்ம அதை செய்யணும்னு பண்றாங்கல்ல. அப்போ நீங்க இதை பாராட்டுவீங்களா என்ன பண்ணுவீங்க? இந்த ஊழல், இந்த ஸ்கேம், இந்த லிக்கர் ஸ்கேம் வந்து முதல்வருக்கு தெரியாம நடந்திருக்குமா, இல்ல முதல்வர் சம்பந்தப்படாம நடந்திருக்குமா, துணை முதல்வருக்கு தெரியாம நடந்திருக்குமா, இல்ல அவர் சம்பந்தப்படாம நடந்திருக்குமா? சொல்லுங்க. இவங்களை யார் பிடிக்கணும்? கவர்மெண்ட் தான் போய் பிடிக்கணும். கவர்மெண்ட் தானே இந்த வேலை செய்யுது. அப்புறம் எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? ஏங்க, யார் இதுல சம்பந்தப்பட்டாலும் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள்ங்க.
யாரா இருந்தாலும் சரி.
யாரா இருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள்ங்க. கோர்ட்டு சொன்னதெல்லாம் கிளியர் பண்ணாம நீங்களா ஒரு லிஸ்ட்டை போட்டு இதெல்லாம் நான் கிளியர் பண்ணேன்னா அப்புறம் நீ என்னதுக்கு பெருமை பேசுற? நான் ஆக்கிரமிப்பு அகற்றினேன் கொடுத்தேன்னு வாங்குற காசுக்கு செய்யற வேலை தானே அது. நாங்க இப்ப ஆக்கிரமிப்பு அகற்றினதும் நாங்க கோயில்ல திருப்பி சேர்க்கறதுக்கு இல்லை, எங்க ஆளுகளுக்கு கொடுக்கறதுக்கு. தமிழகத்துல 24 மணி நேரமும் கிடைக்கிறது ஒரே விஷயம் லிக்கர் மட்டும்தான். 24/7 கடைகள் திறந்திருக்கு.
தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு அணியின் மாநில தலைவர் திரு Nachiyappan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் வந்து உங்க மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில மூவர்ண கொடி பேரணின்னு சொல்லிட்டு இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பழித்தாங்களா நம்ம ராணுவ வீரருக்கு நீங்க பறைசாற்றும் விதமா ஒரு பேரணி போனீங்க.
ம் ம் ம்
இதே தான் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆளுகிற இங்க தமிழக அரசாங்கம் திமுகவும் பேரணி போனாங்க. ரெண்டும் என்ன வித்தியாசம்?
அதாவது பிஜேபி இந்த கொடி பேரணிக்கு பர்மிஷன் கேட்டு கொடுக்குறோம். அது எங்களுக்கு ஒன்றும் பர்மிஷன்லாம் வரல. அதை பற்றி பேச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். உடனே இவங்க அடுத்த நாளே இவங்க அறிவிக்கிறாங்க நாங்கள் போகிறோன்னு. ஸோ நல்ல விஷயந்தான், நம்ம தான் அதுக்கு பண்ணலாம்.
ஓ, ஃபர்ஸ்ட் நீங்க தான் ஆரம்பிச்சீங்களா?
ஃபுல்லாக என்டையர் Tamil Nadu பண்ணுவோமா, இல்லை ஹெட் குவார்ட்டர்ஸில் பண்ணுவோமா, இந்த பேசி பர்மிஷனுக்கு எப்படி என்னென்ன பேசிகிட்டு இருக்கையில உடனே அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சு இவர் முதவே பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. அதில் ஒரு சந்தோஷம்தான் அவங்க பண்ணதில்லை. ஆனால் நம்ம வந்து ஒரு உணர்வு பூர்வமாக இந்த நாட்டோட பிரதமருக்கு நன்றி சொல்லும் விதமாகவும், போர் வீரர்களோட அர்ப்பணிப்புக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும், ஒரு உணர்வு பூர்வமாக பண்ணுறத முடிவு பண்ணி நம்ம எடுத்தோம். ஆனால் திமுக பண்ணது வந்து பயத்தில், இது என்னடா இது, மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி இருக்குது, தேசப்பற்றுன்னு நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை இப்போ மக்கள் ஒன்றிணைகிறாங்க அதில். ஏன்னா நமக்கு வந்து எப்போவுமே எல்லாத்தையும் பிரித்து பிரித்து விட்டு கலகத்தை உண்டு பண்ணி அதில் எப்படி காசு பண்ணலாம், ஓட்டு வாங்கலாம் அப்படிங்கிறது தான் திமுகவோட மெயின் ஃபோக்கஸ். அப்படி இருக்கப்போ வந்து இது எல்லாம் இதே மாதிரி முன்னாலே ஒரு தடவை இப்படி தான் நடந்தது. போர்னு வந்தால் மக்கள்லாம் எல்லாம் ஒன்றிணைஞ்சிடுறாங்க, அப்புறம் ஓட்டு ஃபுல்லாக சாதகமாக நமக்கு வராமல் போயிட்டா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பயத்தில் அவசர அவசரமாக நம்மளும் எல்லாத்தையும் எடுத்துட்டு, இப்போ நல்ல விஷயம்தான், போனதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
இல்ல, ஆனா இந்த தடவை உங்களுக்கு பார்த்துருவோம், நீங்க சொன்ன மாதிரியே உரியிலையோ இல்ல புல்வாமாலேயோ ஆதாரம் கேட்டாங்க எதிர்கட்சிகள்.
ம் ம்
பட் இந்த தடவை உங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட்டா தானே இருந்தாங்க எதிர்கட்சிகள் ஆபரேஷன் சிந்தூர்ல.
அதான் கண்டிப்பாக இருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு மாதிரி பேசுனாங்கல்ல, யாருமே வந்து ஹோல் ஹார்ட்டடாக வந்து சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லல. நான் ஒரு சின்ன விஷயம் கேட்குறேன், Tamil Nadu டோட முதல்வர் இவர், இவரோட ஆதரவை இவர் எப்படி தெரிவிக்கணும்? Tamil Nadu டில் இத்தனை பேர் வந்து குடியுரிமை இல்லாமல் பர்மிஷன் இல்லாமல் இருக்காங்க, இவங்க எல்லாத்தையும் நான் வெளியேற்றிட்டேன் அப்படி சொல்லுவாரா? அதுக்கான எந்த தகவலும் கொடுக்கல, எந்த டீட்டெயிலும் கொடுக்கல. இதுவரை எவ்வளோ பேர் Tamil Nadu டில் இருக்காங்கன்னே சரியான தகவல் கிடையாது, எவ்வளோ பேர் இருக்காங்கன்னே தெரியாது. பாகிஸ்தானியர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியாது, பங்களாதேஷில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியாது, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிலேருந்து எவ்வளோ பேர் இங்கே இருக்காங்கன்னு தெரியாது. இவங்க எல்லாரையும் வெளியேற்றணும்னு சொல்கிறாங்க. எல்லாருமே எல்லா இடத்துலையும் நடக்குது அதுக்கான ஆக்டிவிட்டி. Tamil Nadu டில் என்ன நடந்துச்சு? எங்கேயாவது உங்களுக்கு ஒரு மீடியா நியூஸ் இருக்கா? நீங்கள் ஏதாவது இதை பற்றி கேள்வி கேட்டீங்களா? எத்தனை பேர் நீங்கள் Tamil Nadu டில் இருக்காங்க
இல்ல, உள்துறை அமைச்சகமே சொன்னாங்கல்ல வெளியேற்றணும் பாகிஸ்தானியர்கள்
வெளியேற்றணும்னு சொன்னாங்க. பட் அந்த டேட்டா யார்கிட்ட இருக்கும்? ஸ்டேட் சப்ஜெக்ட்ல ஸ்டேட் கவர்மெண்ட்ல எல்லாம் இருக்கணும், போலீஸ்ல எல்லாம் இருக்கணும்.
ஸ்டேட்.
ஒரு தகவல் சொல்லுது 48,000 பேர் இருக்காங்கன்னாங்க, ஒரு தகவலில் வந்து 42,000 பேர் இருக்காங்கன்னாங்க, ஒருத்தர் 46ங்கிறாங்க. அது எவ்வளவோ வேணா இருந்துட்டு போதும். நீங்க அரசாங்கம் எவ்வளோ பேரை வெளியேற்றணும்னு சொல்லுங்க. நாங்கள் 15,000 பேரை வெளியேற்றிட்டோம், 20,000 பேர் இவங்க போயிட்டாங்க. ஏதாவது நீங்க அதை முத பண்ணுங்க. அதை பண்ணி நீங்க உங்களோட நாட்டுப்பற்றை காட்டுங்க. நீங்க நன்றி சொல்ற விதம் அதுவா இருக்கணுமா, இல்ல கொடியை தூக்கிட்டு போவீங்களா நீங்களும்?
இல்ல, நீங்க திருப்பி திரும்பியும் வந்து திமுக வந்து ஒரு செசனிஸ்ட் மாதிரியே நீங்க பிராண்ட் பண்றது நல்லதா? ஏன்னா இப்ப உங்க கூடயே எல்லா இதுலயும் நிக்கிறாங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல முதல் குரல் வந்து தமிழகத்துலன்னு சொன்னாங்கல்ல, அது சட்டமன்றத்துல சொன்னாரு.
என்ன நிக்கிறாங்க? என்ன நிக்கிறாங்க? அதாங்க பயத்துலங்க, பயத்துல முதல் குரல் எடுத்து சொல்றது, போறது வர்றதெல்லாம் இருக்கட்டும். நான் கேட்கிறேன், வெளியேத்துங்கன்னு சொன்னாங்கல்ல, பாகிஸ்தானியர்களை வெளியேத்துங்க, உங்க உங்க எல்லா இடத்துலயும் யார் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் உடனே அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்லல. நீங்க அதுக்காக இதுவரை என்ன செஞ்சிருக்கீங்க? அதை பத்தி எங்கேயாவது தகவல் கொடுத்தீங்களா? டெய்லி ஒரு பிரஸ் மீட்டு, டெய்லி என்னத்தையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது சம்பந்தமா என்ன பண்ணீங்க நீங்க? அதாவது அந்த கொடியை தூக்கிட்டு யாத்திரை பண்ணதே திசை திருப்பும் நோக்கம் தான். இதெல்லாம் நாங்க வேற எதுவும் சொல்ல மாட்டோம். நீங்க மத்திய அரசு சொல்ற இந்த நடவடிக்கைகள் நாங்க எதுவுமே வேலை செய்ய மாட்டோம். ஏன்னா எங்களுக்கெல்லாம் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், எங்களுக்கு அவங்க ஓட்டு வேணும். ஆனா நாங்க வந்து தேசத்தோட இருக்கோங்கிறத வெளியில காட்டணுங்கிறதுக்காக கொடியை தூக்கிட்டு நடந்தாங்க, அவ்வளவுதான்.
இன்னொரு இதுல உங்களுக்கு மேல ஒரு குற்றச்சாட்டு என்ன இதே எதிர்கட்சிகள் சொல்றாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் சொல்லி தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து நிப்பாட்டப்பட்டது.
இல்லைங்க, அதுக்கு வந்து நம்ம இவர் வெளியுறவுத்துறை அமைச்சரே தெளிவாக கிளாரிஃபிகேஷன்லாம் கொடுத்துட்டாங்க.
இல்ல இந்திரா காந்தி அம்மையாரோட உங்களை கம்பேர் பண்றாங்களே இப்ப.
இல்லைங்க, அதை அவங்க தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து அவர் சொல்லி தான் பண்ணார், இவர் சொல்லி தான் பண்ணார். அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, அந்த நைட்டு ஃபுல்லாக நான் பேசினேன்னு. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு இங்கே நடந்தது பகலில் நடந்தது, அது யூஎஸில் அது நைட்டு தான்.
நைட்டு.
அப்போ நைட்டு தான் அவர் இருந்து அதை சொல்லியிருக்க முடியும். இருந்து நான் எல்லாத்தையும் தீர்த்து வச்சேன். ஆனால் அதுக்கு சரியான விளக்கம் அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ இனிமேல் அதில் நம்ம என்னத்தை போய் பேசிக்கிட்டு சொல்லுங்கள்.
ஆனா நீங்க எதிர்கட்சி சொல்ற மாதிரி அவர்கள் சொல்லி நீங்க எதுவுமே
இல்லைங்க, எதிர்கட்சிக்கு ஏதாவது ஒன்று சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வேணும் இல்லைங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? இது வந்து நீ பண்ணது தப்புன்னு சொல்ல முடியாது. நீ பாகிஸ்தானில் போய் இதை பண்ணது தப்புன்னு சொல்ல முடியாது, அதை பிடிச்சது தப்புன்னு சொல்ல முடியாது. அப்போ ஏதாவது ஒன்று இந்த மாதிரி சொல்ல வேண்டியது தானே. எதுவும் அதாவது மத்தியிலாலும் பாஜகவை குறை சொல்லணுங்கிறதான் எதிர்கட்சிகளோட நோக்கம்னு இருக்கையில அவங்க என்ன சொல்லுவாங்க? நீ செஞ்சது நீனா செய்யல, இன்னொருத்தன் செஞ்சான். நல்லது செஞ்சுட்டா நீ செய்யல, இன்னொருத்தன் சொல்லி தான் செஞ்ச. இல்லை தப்பு பண்ணிட்டா அதை பெருசாக்குறது. இது ரெண்டு தானே.
இல்ல நேத்திக்கு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் சொல்ற செய்தியாளர் சந்திக்கிறப்போ ஒரு வார்த்தை சொல்றாரு, இதை நாங்க வந்து இப்ப இவ்வளவு நாள் வந்து சந்தேகப்படல ஆபரேஷன் சிந்தூர்ல, ஆனா இப்ப வந்து என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் பிரதமர் அவர்கள் சந்திக்க போறாரு.
ம் ம் ம்
சோ இந்த வெற்றிய தனது ஆட்சியின் வெற்றியா வந்து பிரதமர் அவர்கள் கொண்டு போறாரு மீண்டும் இந்த இது அப்படிங்கிறார்.
ஏன் பண்ணா என்ன தப்பு? யாரோட ஆட்சி? ஒவ்வொரு ஆக்டிவிட்டி. இப்போ நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, சத்துணவுல முட்டை போட்டாவே அதுக்கு போஸ்ட் அடித்து ஒட்டிட்டு எங்களுடைய ஆட்சியில் பெருசுன்னு சொல்கிறீங்கல்ல. அப்போ ஒரு நாட்டை காப்பாற்றின ஒரு பாரத பிரதமர் வந்து இதை பண்ணோங்கிற ஒரு பர்ஃபார்மன்ஸை என்ன பண்ணோம் என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாருக்கும் சொல்கிறாங்க. அதில் உங்களுக்கு என்ன இது?
இல்ல அது ஆனா பட் இது ராணுவ நடவடிக்கை தனது பேருக்கு கொண்டு வராரு அப்படிங்கிற
ம் ஏன் யாருங்க லீட் பண்ணுறா? அப்போ நான் கேட்குறேங்க, ஒவ்வொரு மீட்டிங்லேயும் வந்து இதை நீங்கள் முதல்வருக்கு நன்றின்னு, அது வந்து அந்த துறையோட நடவடிக்கை. நீங்கள் ஏன் முதல்வருக்கு நன்றி சொல்கிறீங்க? +2 பையன் இன்னைக்கு இவ்வளோ பேர் பாஸ் பண்ணாலும் நீ முதல்வருக்கு நன்றி சொல்லுங்கிற, 10th இத்தனை பேர் பாஸ்னாலும் நீ முதல்வருக்கு நன்றி சொல்லுங்கிற, அது துறை சார்ந்த நடவடிக்கையா? கிளாஸ் எடுத்தது பையனுக்கு சொல்லி கொடுத்தது இல்லை முதல்வரோட வேலையா? நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்க, நான் இதுக்கு சொல்றேன்.
அது கிளாஸ்.
கிளாஸ் எடுத்து அது அப்போ அதே மாதிரி தானே இது. நீங்கள் அதை அசோசியேட் பண்ணுறீங்கல்ல, சம்மந்தமே இல்லாத அசோசியேட் பண்ணுறீங்க. பாரத பிரதமர் அவரோட அத்தனை ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணி இங்கே வந்து இந்தியாவில் உட்காந்து அத்தனை அமைச்சர்களோட அடுத்தடுத்து அடுத்தடுத்து கண்டினியூஸாக இதுக்காக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி இதுக்கு ஒரு தெளிவான ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டு, ஏங்க இது வந்து சாதாரண விஷயமாக போய் சண்டை போட்டோம் வந்தோன்றத, அந்த வாட்டர் ட்ரீட்டிக்கு அதுக்கு என்ன பண்ணணும்னு சிந்துல அதை பண்ணதா இருக்கட்டும், இல்லை அந்த சிம்லா ஒப்பந்தத்தில். ஸோ என்னென்னலாம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ எல்லா விதத்துலையும் லாக் பண்ணணும்னு பண்ணது வந்து ஒரு பிரதமரோட பெரிய தொலைநோக்கு பார்வை, அவரோட ஸ்ட்ராட்டஜி இப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா? அதை விட்டுட்டு இல்லை அது வந்து துறை சார்ந்த நடவடிக்கை, நீங்கள் அதுக்கு நீங்கள் அவரை பாராட்டணும்னு கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட கூட்டணியில் இப்போ இருக்க எல்லாருமே வந்து அந்த நன்றி சொல்லும் விதமாக தானே நாங்களும் இந்த கொடி பேரணி நடத்திக்கிட்டு இருக்கோம். வரிசையாக இப்போ 3 நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆல் ஓவர் அவ்வளோ கூட்டங்க, அவ்வளோ எழுச்சிங்க. மக்கள் வந்து எல்லாருக்கும் வந்து அந்த ஒரு வைப்ரேஷனே கையில் கொடியோட இந்த லோக்கல்ல இருக்க க்ரௌடாக இருக்கட்டும், நாங்கள் போகிற ஆளுங்க கொஞ்சம் தான், அப்படி அப்படியே கூட்டம் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா இடத்துலையுமே நல்ல க்ரௌடு, பொதுமக்கள் கலந்துக்கிறாங்கிற, பொதுமக்களுக்கு அந்த ஒரு உணர்வு இருக்குங்கிற அந்த உணர்வை வெளிப்படுத்துறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி Tamil Nadu ல கிடையாது இந்த திமுக அரசுனால.
ஒரு கட்சி தாண்டி பொதுமக்கள் கலந்துக்கிறாங்களா?
இப்போ நாங்கள் இதை போகையில எல்லாரும் எங்களோட சேர்றாங்கன்னு சொல்ல வரேன்.
இப்ப நம்ம பார்த்திருப்போம், இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலியமா யூஎஸ்ஓ பேக் பண்றது பாகிஸ்தானை, சைனா பேக் பண்றது, இப்ப துருக்கி.
ம் ம்
ஸோ உங்களோட நடவடிக்கை இனிமே மத்திய அரசு அவங்களோட எப்படி இருக்கும்?
இல்லைங்க, முன்னால மாதிரி சும்மா வள வள கொல கொலன்னு நாங்கள் வந்து தக்க பதிலடி கொடுப்போம்னு ஒரு ப்ரெஸ் மீட்டில் கொடுத்தோம்னா இப்போ ஒன்றும் சொல்ல. டர்க்கி வந்து ரொம்ப அக்ரஸிவாக இருக்காங்க, அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு இம்மீடியட்டாக அவனுக்கு எவ்வளோ நஷ்டமாச்சு இந்த ட்ராவல், இந்தியாவிலேருந்து போகிற ட்ராவல், டூரிசம், அவனோட ட்ரேட் பேக்டை நம்ம கேன்சல் பண்ணோம்.
கேன்சல் பண்ணது.
இப்போ பாருங்கள், நீங்கள் நேற்று வந்து இந்த ஏர்போர்ட்டில் இருக்க ஒரு என்ன செலிபி அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி உடனே அதனால என்ன பாதகம்னு நம்ம பார்க்கல, நம்ம பாலிசி டிசிஷன் அதை வந்து அவங்கள வந்து நம்ம டோட்டலாக டிஸ்கனெக்ட் பண்ணுவோம், நம்ம இதில் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கொடுக்க வேணாம், அவங்கள நம்மளோட ப்ரொட்டஸ்ட்டை காட்டுறதுக்கான வழிகள் இதெல்லாம் தான் அப்படின்னு சொல்லி, அது வெரி சென்சிட்டிவ் ஏரியாங்க ஏர்போர்ட்டில்.
ஆமா.
பாருங்களேன், நீங்கள் அவங்க அவங்க எங்கெங்கெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. நீங்கள் யதார்த்தமாக இப்போ எதுவுமே பண்ண முடியாது. அப்போ நீங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் உங்களோட விளக்கங்களும் விவரமும் அந்த கம்பெனியை இவாலுவேட் பண்ணி எம்பேனல் பண்ணுறப்போ கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? என்னோட டெண்டர் டாக்குமெண்ட் படி உன் கம்பெனி இருக்கா, அதான சட்டத்திட்டங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா, நீ எனக்கு காம்படிட்டிவாக ரேட் இருக்கா, இது மூணையும் பார்த்து தானே கொடுப்பான். அவன் எந்த இடத்துல வந்து உள்ள ஃபிட்டின் ஆகுறான் பாருங்க. டர்க்கிலேருந்து ஒரு கம்பெனி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு இடம், அங்கே மேன் பவர் சப்ளை பண்ணுற கம்பெனி. நான் ஒன்று கேட்குறேங்க, ஒரு ஏர்போர்ட்டில் அந்த ஒரு கம்பெனி மட்டும்தான் இருக்குது, அவன் தான் ஃபுல்லாக மேன் பவர் கொடுத்துருக்கான் அங்கே இருக்க கிரவுண்ட் ஹேண்ட்லிங் ஃபுல்லாக. நாளைக்கு அவனை வெளியிலே அனுப்பவே முடியாது. நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா என்டையர் இப்போ 5 பேர் உள்ளே இருக்கான், அதனால இவன் ஒருத்தன் இருக்கிறதுனால 20% தான் அங்கே ஷார்ட்டேஜ், மற்ற 4 பேரும் அதை ஆஃப்செட் பண்ணி பண்ணுறாங்க. அப்போ வந்து நீங்கள் எங்கெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக்காக பிளேஸ் பண்ணுமோ உங்களோட டீமை, அப்போ அவங்க சுற்றி இருந்து வந்து அந்த வேலையை பண்ணிட்டு தானே இருக்காங்க. ஸோ நீங்கள் அதை ஸ்ட்ராங்காக பண்ணணும்ல. இதனால நமக்கு என்ன பாதகமானாலும் அதை பற்றி கவலை இல்லை, நமக்கு நம்ம நாடு தான் முக்கியம், அதுக்கு என்ன வேணுமோ நம்ம அதை செய்யணும்னு பண்ணுறாங்கல்ல. அப்போ நீங்கள் இதை பாராட்டுவீங்களா, என்ன பண்ணுவீங்க?
அதே மாதிரி இப்ப 370 உங்க ஆட்சியில தான் நீக்கப்பட்டுச்சு.
இப்ப இனிமே வந்து பேசுறது வந்து பிஓகே தீவிரவாதம், இதை தாண்டி பாகிஸ்தான்கிட்ட எதுவுமே பேச போறது இல்லைன்னு சொல்லிட்டு வெளியுறவுத்துறை அமைச்சரும் சரி, பிரதமர் வந்து மக்கள்கிட்ட பேசுறப்பையும் தெளிவா சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
ஸோ பிஓகே மீண்டும் நம்மளோட வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா
இல்ல, கண்டிப்பாவே அங்க இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து நம்மளோட இருக்கணும்னு தானேங்க இருக்காங்க. அத வந்து இருக்க குழப்பத்த சார்ட் அவுட் பண்ணீங்கன்னாவே, முன்னைக்கு இருந்ததுக்கு மக்கள் எல்லாருமே நம்மளோட இந்த 370க்கு அப்புறம் வந்து எல்லாருமே சந்தோஷமா தான் அங்க இருக்காங்க. இப்போ அதுல கண்டிப்பா நம்மளோட சேர்க்காமயா இருப்போம். நம்மளோட நோக்கமே அகண்ட பாரதம் தானே. அதுக்கான வேலைகள் தானே இருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்னு இவால்வ் ஆகையில, அது அந்த பிஓகே நம்மளோடதே இல்லன்னு நெனைச்ச இந்தியர்கள் அத்தன பேரும், அது நம்மளோட சேரணும்னு இப்ப நெனைக்கிறாங்கல்ல. இப்ப தானே அவங்களுக்கு அது வந்திருக்கு. இது நம்மளோடது அப்படிங்கிற உணர்வுக்கே இப்ப தானே அவங்க வர்றாங்க. ஸோ அதனால கரெக்ட்டா தான் போயிட்டு இருக்குது.
இப்ப தமிழகத்தை நோக்கி வருவோம். முதல் தடவையா மீண்டும் எப்பதான் ED வந்து தமிழகத்துல ரைடை நிப்பாட்டும்? இன்னைக்கு விடியற் காலையில டாஸ்மார்க் அதோட எம்டி அவர்கள் அலுவலகத்திலையும் சரி ஒரு 6 இடத்துல நடக்குது, அதை துறை சார்ந்த இதுல.
ம். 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 ம்.
அடுத்தது ஒரு தயாரிப்பாளர், அந்த தயாரிப்பாளர் பின்னணியே நம்ம பார்க்குறப்ப அதுவும் வந்து உதயநிதி அவர்கள் நெருக்கம், அதனால அங்கேயும் ஒரு ரைடு நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம்.
ம். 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 ம்.
இதோட பின்னணி என்ன? அரசியல் பின்னணியா இல்ல ED அதோட வேலை பார்க்குது?
ED அதோட வேலைய பார்க்குதுன்னு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா முன்னால பார்த்தீங்கன்னா, அந்த டாஸ்மாக்கோட டெபுட்டி மேனேஜர், அப்புறம் சீனியர் டெபுட்டி மேனேஜர் இவங்கெல்லாம் போய் ரைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜிஎம், சீனியர் ஜிஎம் இவங்களெல்லாம் போய் ரைட் பண்ணாங்க.
சரி,
அதுக்கு போகையிலே கேட்டாங்க வந்து ஆஃபீஸில் வந்து 5 மணிக்கு மேலே வந்து எங்களை உட்கார வச்சுட்டாங்க, அது இதுன்னு பயங்கரமாக நீ இங்கே வந்து என்ன ரைட் பண்ணலாமா கூடாதா ஏகப்பட்டது. ஸோ இவங்களை ரைட் பண்ணையிலே அந்த துறையோட அமைச்சரை உள்ளே போட்டாங்க. புரியுதா?
Senthil Balaji அவர்கள்.
இவங்களை ரைட் போட்டாங்க பண்ணுற டயத்துலேயே அந்த துறையோட அமைச்சர் Senthil Balaji யை தூக்கி உள்ளே போட்டாங்க. அவரும் அங்கே அவ்வளோ நாளாக இருந்துட்டு வந்தார். ஜெயிலேருந்து வந்தோடனே அவருக்கு அவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு. அவருக்கு திருப்பி அதே பதவியை கொடுத்து அப்போ இப்போ வந்து அந்த துறையோட மேனேஜிங் டைரக்டருக்கு, அந்த டாஸ்மாகோட மேனேஜிங் டைரக்டர். இப்போ அடுத்தது நீங்கள் இந்த ரைடு எங்கே போகும்னு நினைக்கிறீங்க? அடுத்து பாருங்க, இப்போ யார் உள்ளே போவான்னு நினைக்கிறீங்க? டிஎம் லெவலில் ஜிஎம் லெவலில் ரைடு பண்ணையில துறையோட அமைச்சர் உள்ளே போனார். இப்போ அங்கே எம்டி போய் எடுத்திருக்காங்க. அவரும் பார்த்தா வாட்ஸ்அப் டேட்டாங்கிறாங்க, சொத்து பத்திரத்தை எடுத்தாங்கிறாங்க, அவர்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்திருக்காங்கன்றாங்க. இப்போ அடுத்த ரைடு இது வந்து ஒன்று வந்து ஒரு பெரிய எங்கேயுமே தப்பு நடக்கலைன்னு சொல்றதுக்கான எந்த முகாந்திரமும் அதில் கிடையாதுங்க. ஒரு அமைச்சர் இவ்வளவு துணிச்சலா ஒரு தப்பு பண்ணியிருக்காரு. அவர் ஜெயிலில் போய் 180 160 நாள் இருந்திருக்காரு. வந்தோடனே திருப்பி அவருக்கு அதே துறை கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஊழல், இந்த ஸ்கேம், இந்த லிக்கர் ஸ்கேம் வந்து முதல்வருக்கு தெரியாம நடந்திருக்குமா, இல்ல முதல்வர் சம்பந்தப்படாம நடந்திருக்குமா, துணை முதல்வருக்கு தெரியாம நடந்திருக்குமா, இல்ல அவர் சம்பந்தப்படாம நடந்திருக்குமா சொல்லுங்க.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, ஜிஎம் அந்த சீனியருக்கு அமைச்சர் உள்ள போனாரு, இப்ப டிஎம் எம்டி இதுல நடக்குது.
ம். இப்ப யார் போவாங்க?
அப்ப
நீங்க பாத்துங்க. நீங்க அதாவதுங்க, எல்லா இடத்துலையும்
இப்ப முதல்வர் அவர்கள் கைதாக போறோங்கிறீங்களா?
நீங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் இப்ப யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு. ஒரு துறை அமைச்சர் வந்து இவ்வளவு தெளிவா ஒரு ஊழல் பண்றாரு, லஞ்சம் இவ்வளவு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு. இவங்க சொல்றது 1000 கோடிலாம் சும்மா சாதாரண, அது வந்து 44,000 கோடி டேர்ன் ஓவர் இருக்க டாஸ்மாக்ல இவங்க 1000 கோடி முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதாவது டெண்டர் மேனிப்புலேஷன், அடிஷ்னலாக காசு வாங்கினது, over billing, consignment, wrong consignment, escalate பண்ணி டிரான்ஸ்போர்ட்டேஷன், இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்குறாங்க.
ஆமா, காசு வாங்குறது.
இவங்க பேப்பர் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை வச்சு இதை சொல்கிறாங்க. இது இல்லாமல் மணி லாண்ட்ரிங்கில் வந்து 2 டைம்ஸ் விற்றுருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கல் டிஸ்டிலரிஸ்னு ஒரு சப்ளையர், எஸ்என்ஜேன்னு ஒரு சப்ளையர், இவங்க எல்லாமே திமுக சார்ந்தவர்கள்.
ஆ
அக்கா டிஸ்டிலரிஸ் அது நம்ம ஜெகத் ரட்சகனோடது.
சரி.
இப்படி அவ்வளோ டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், இவங்க குடும்பத்தில் இருக்க அத்தனை டிஸ்டிலரிலையும் அந்த இன்வெர்டான மெட்டீரியலுக்கும் அவுட்புட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கு.
ஓ
அதாவது 1 கிலோ போட்டால் 1 கிலோ தானேங்க வரணும், 5 கிலோ எப்படிங்க வெளியில வரும்?
ம்.
இல்லை 1 கிலோ வெளியில போகுது, இன்னைக்கு எப்படி 5 கிலோ வாங்குவீங்க? இது மாதிரி தான். அதாவது இன்னுக்கும் அவுட்டுக்கும் ஒரு ஈக்குவேஷன் இருக்கணும், கரெக்டா? இவ்வளவு போட்டால் இவ்வளோ வருங்கிற ஒரு ஈக்குவேஷன் இருக்கணுமா? அது இல்லவே இல்லை. அப்போ நீங்கள் பில் பண்ணது கம்மியாக பண்ணியிருக்கீங்க, பில் பண்ணாமல் விற்றது ஜாஸ்தி விற்றுருக்கீங்க. இப்போ வந்து 44,000 கோடி, அதே தான் 44,000 கோடி இவங்க பில் பண்ணி டாஸ்மாக்ல விற்றா எனக்கு தெரிஞ்சு ஒரு 85,000 90,000 கோடி ரூபாய்க்கு இவங்க வந்து டேர்ன் ஓவர் பண்ணியிருப்பாங்க பில் இல்லாமல்.
அப்ப இப்ப நீங்க வந்து டெல்லியில நடக்கிற மாதிரி நடக்க போதா?
தமிழகத்தில் 24 மணி நேரமும் கிடைக்கிறது ஒரே விஷயம் லிக்கர் மட்டும்தான். 24/7 கடைகள் திறந்துருக்கு. 7,000 கடைன்னு சொல்றாங்க. யாராவது போய் என்னாங்களா அது 7,000 கடைன்னு? எல்லாமே இவங்க கண்ட்ரோல்ல இருக்குங்க.
இவங்க ஆட்சி வந்தோடனே கொஞ்சம் கம்மி வேற பண்ணிருக்கேன்னு தானே சொன்னாங்க நம்ம.
என்னதாங்க கம்மி பண்ணாங்க? நேற்று கூட ஒரு இது கடையை திறக்காதேன்னு ஒரு கும்பல் கத்துது, கடையை திறப்பேன்னு சொல்லி இன்னொருத்தன் திறக்கணும்னு சொல்லி இன்னொருத்தன் கேட்குறான். அப்போ டெய்லி 4 கடை திறக்கிறாங்க. அப்புறம் என்னைக்கு குறைச்சாங்க? நீங்கள் ஏதாவது சொல்லுங்க. 500 கடைகளை குறைச்சிருக்கோம், இப்போ 1000 கடைகளை குறைக்கிறோம், ஏதாவது சொன்னாங்களா? ஏங்க ஒரே நம்பர்ல 10 கடை இருக்குங்க, உங்களுக்கு தெரியுமா? 7,000 இருக்கா 70,000 இருக்கான்னு தெரியல. நீங்க இது என்டையர் சிஸ்டமே வந்து கலெக்டர், லோக்கல்ல இருக்க கலெக்டர், அங்க இருக்க டிஆர்ஓ, இதோட மேனேஜரு, எல்லாருக்கும். ஏன்னா இவங்களை எல்லாரையுமே நீங்க ஒன்னா ஒரே ஆளு, இவங்களை யார் பிடிக்கணும்? கவர்மெண்ட் தான் போய் பிடிக்கணும். கவர்மெண்ட் தானே இந்த வேலை செய்யுது. அப்புறம் எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க?
இல்ல இப்ப இது வந்து உங்களுக்கே, ஏன்னா தொடர்ந்து என்ன சொல்றாங்க எதிர்கட்சிகள்னா, ED வந்து பிஜேபிக்கு இருக்கிற எதிர்கட்சிகள் மேல ரைட் அடக்க.
அப்படிதாங்க சொல்லுவாங்க அவங்க. அவங்களுக்கு வந்து இது ஈஸியா இருக்கட்டும்.
இப்ப தேர்தல் வேற நெங்குதுல, உங்களுக்கு இது ஒரு பெரிய
ஏங்க நீங்க என்னங்க சொல்லுவீங்க? ஒருத்தன் 180 நாள் உள்ள இருந்திருக்காரு, 100 நாளைக்கு மேல Senthil Balaji. அவர் வந்து என்ன சொன்னாரு? அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு தானே சொன்னாரு. அவர் ஏதாவது தப்பு பண்ணேன்னு சொன்னாரா?
அவர் தம்பி எதுங்க இவ்வளவு நாளா ஒளிஞ்சிருந்தாரு? ஒண்ணுமே தப்பு பண்ணாதவங்க உட்காந்துருக்க வேண்டியதானே, ஏன் போய் தலைமறைவா இருக்கணும்? அப்புறம் போய் எல்லாம் ஒரு ஓகே ஃபைன், இப்போ போனா நமக்கு பெயில் கிடைக்குங்கிற டயத்துல போய் ஏன் வந்து கோர்ட்ல போய் சரண்டர் ஆகணும் சொல்லுங்க? ஆக மொத்தம் வந்து தப்பு பண்ணாதவங்க தைரியமா இருக்கணும்.
தெரியும்.
இல்ல பண்ணதுக்கு வந்து ஆமா நான் பண்ண தப்புக்கு தான் உள்ள போனேன்னு நீங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அரசியல் காழ்ப்புணர்ச்சி. இப்ப பாருங்க அடுத்தடுத்து யார் யார் மாட்டுறாங்கன்னு பாருங்க. இந்த ஒரு ஸ்கேம் மட்டும் பாருங்க. ஏன் கேஜ்ரிவால் மாட்டலையா? ஏன் என்ன முதல்வர்னா நெருங்க முடியாதா?
அதான் கேட்கிறேன். அதே மாதிரி இங்க தமிழகத்துல
ஏங்க யார் இதுல சம்பந்தப்பட்டாலும் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள்ங்க.
யாரா இருந்தாலும் சரி.
யாரா இருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள்ங்க. அப்புறம் அப்படித்தானேங்க ஒரு அமைச்சர் இப்படி அடுத்தடுத்து தான் வரும். அது வந்து
அடுத்தது இப்போ உங்க துறை ஆன்மீக துறையை நோக்கி வருவோம். கள்ளழகர் திருவிழா.
அடுத்த பொய்.
அடுத்த அவங்க சொன்னதை தான் நம்ம சொல்ல போறோம். கள்ளழகர் திருவிழா நம்ம பார்த்தோம். போன தடவை நீங்க அவ்வளவு குற்றச்சாட்டு சொன்னீங்க, அந்த தண்ணி இது அடிக்கக்கூடாதுன்னு சொன்னது, அங்க அவ்வளவு பெரிய ஒரு கை கலப்பு நடந்ததெல்லாம் குற்றச்சாட்டா சொன்னீங்க. பட் இந்த தடவை எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாம சிறப்பா நடைபெற்று முடிஞ்சிருக்கு இந்த கள்ளழகர் திருவிழா அப்படிங்கிற அமைச்சர்.
அவர் அப்படிதான் சொல்லுவாரு. அவர் வந்து அவருக்கு வந்து ஒண்ணும் இல்லைங்க. இது நான் வந்து உங்க ப்ரெஸ்ஸை தான் கேட்குறேன். நீங்க யாராவது போய் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறீங்களாங்க? யாராவது ஏதாவது கேட்குறீங்களாங்க? அவர் உட்காந்து என்னத்தையாவது சொல்லுவார், என்னத்தையாவது உளருவாரு. நீங்க கேட்டு வந்து ஆஹா ஓன்னு சொல்லுவீங்க. கள்ளழகர்லேயும் தான் செத்து போனாங்க ஆளு. உங்களுக்கு அந்த ரிப்போர்ட் ஆகலையா? உங்களுக்கு தெரியலையா? எத்தனை பேர் செத்தாங்கன்னு தெரியாதா உங்களுக்கு?
கவர்மெண்ட் சொன்னாதானே தெரியும்.
பேப்பர்ல வந்தது இல்லைங்க, ஒருத்தர் இறந்தாருன்னு வந்தது இல்லைங்க. உங்களுக்கு என்னங்க தெரியும்? அவ்வளோ பெரிய கும்பல், இவங்க என்னங்க ஏற்பாடு பண்ணாங்க சொல்லுங்க? அங்கங்க பேரிகேடை போட்டு இப்படி வரவனை அப்படி போங்கிறது, அப்படி வரவனை இப்படி போங்கிறது, கன்ஃபியூஸ் பண்ணி மக்களை வந்து 2 நிமிஷத்துல நடந்து போய் சாமி கும்பிட்றவனை 20 நிமிஷம் சுத்தி விட்டு நடக்க விட்டு இதுதான் பண்ணுவாங்களே ஒழிய இவங்க என்ன அதுல பண்ணாங்க? இல்ல இல்ல அரசாங்கத்தோட ஏற்பாடுகள் தான் என்ன சொல்லுங்க நீங்க கள்ளழகர் திருவிழால?
முழுக்க முழுக்க அரசாங்கத்தோட ஏற்பாடு தான் நம்ம பண்ணோம். தீவிரமா நேர்லயே போய் கள ஆய்வு பண்ணாரு அமைச்சர் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்.
அவர் எல்லா இடத்துலையும் சாமி கும்பிட போவாருங்க. கும்பாபிஷேகம் ஆனால் அவர் தான் ஃபர்ஸ்ட் போவார். கோயிலில் திருவிழானா அவர் தான் ஃபர்ஸ்ட் போய் நிற்பார். இப்போ அதே மாதிரி இங்கேயும் சாமி கும்பிட குடும்பத்தோட சொர்க்கவாசல் திறக்கிறது குடும்பத்தோட போனார். பழனி கோயில் கும்பாபிஷேகத்துக்கு குடும்பத்தோட போனார். அதே மாதிரி கள்ளழகர் திருவிழாவும் இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்குது, இனிமேல் எங்கே பார்க்க முடியும்னு நினச்சி போய் பார்த்துருப்பாரு.
அதுலயும் குளறுபடி நடந்திருக்குங்கிறீங்க.
ஏங்க எல்லா இடத்துலையுமேங்க. இப்போ அவர் நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சாருங்க. நாங்கள் வந்து ஆக்கிரமிப்புகளை பிடித்தோன்னு மூணாவது பகுதியை வெளியிட்டாங்க.
புக் ரிலீஸ் பண்ணிருக்காங்க ஆதாரத்தோட ரிலீஸ். நீங்க ஆனா இது வரையும் சொல்லிட்டு இருந்ததா இன்னைக்கு அவங்க ஆதாரத்தோடமா கவர்மெண்டே ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
நானுங்க 2 நாளாக தேடுறேங்க. அந்த ப்ரெஸ் மீட் முடிஞ்சதுலேருந்தே தேடுறேங்க. அந்த ஆதாரத்தோட புக்கு நீங்கள் வச்சுருக்கீங்களா?
இல்ல
எங்கே கிடைக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். நானும் போய் அந்த ஆதாரத்தை பார்க்குறேன். ஏன்னா நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சோசியல் மீடியாலையும் கிடையாது, அவங்களோட சைட்லேயும் கிடையாது. அந்த புக்கு நீங்கள் எங்கே கிடைக்கும்னு சொல்லுங்க, நான் போய் பார்க்குறேன். அந்த ஆதாரம்னு சொல்கிறது என்ன? இவர் வந்து ஒரு தடவை வந்து நம்ம மேயர் அவர்கள்ட்ட சொன்னார், நல்லா அடிச்சு விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி எவன் ப்ரெஸ் வந்து உட்காந்தாலும் நீ நல்லா அடிச்சு விடு, என்ன வேணா சொல்லு, நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு தெரியுமா அந்த 3 புக்குலையும் வெவ்வேறு இதை கைப்பற்றணும்னு போட்டிருக்காங்களா?
3 பகுதின்னா இப்ப வெவ்வேறு தானே இருக்கும். எப்படி ஒரே இது
இருக்கும்லாம் சொல்லாதீங்க. இதை பார்த்தீங்களா நீங்க? எனக்கு அது மட்டும் பதில் சொல்லுங்க.
பார்க்கல. பட் 3 பகுதினா அதானே போட ஆகணும்.
ஏங்க அவரு உள்ள கண்டென்ட் இருக்குன்னு பாத்தீங்களா? இல்ல வெறும் புக்கை தான் பாத்தீங்க? நீங்க அட்டை மட்டும் தானே காட்டினாங்க, உள்ள என்ன இருக்குன்னு திறந்து காட்டினாரா? இல்ல உங்க எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு காப்பி கொடுத்தாரா? சொல்லுங்க.
எதுவுமே இல்லாம வெறும் வெறும் பேப்பரா போட முடியும்?
ஏன் என்னங்க நீங்க இந்த பாருங்க, நேத்து இந்த கும்பகோணத்துல 44 குளத்துல ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்லி 2018 கொடுத்தது. நீங்க இதை கிளியர் பண்ணேன்னு அந்த புக்கில் போடுங்க. இதை கிளியர் பண்ணேன்னு சொல்லி அந்த புக்கில் போடுங்க. கோர்ட்டு சொன்னதெல்லாம் கிளியர் பண்ணாம நீங்களா ஒரு லிஸ்ட்டை போட்டு இதெல்லாம் நான் கிளியர் பண்ணேன்னா, அதாவது நான் சொல்றேங்க, இது என்ன நடக்கும்னா, யாரோ ஒருத்தன் ஒரு இடத்த குத்தகைக்கு எடுத்திருப்பான், அவன் வேற கட்சிக்காரனா இருப்பான், இல்லை சாதாரண ஊர் மக்களா இருப்பான். அவனை அடிச்சு துரத்தி விடுறது, அந்த இடத்துல இருந்து துரத்தி விட்டு அந்த இடத்த நான் கைப்பற்றிட்டோன்னு சொல்றது. கைப்பற்றுறதுக்குலாம் அங்கே ஒன்றும் கிடையாது. அவனை போடான்னா அவன் போயிடுவான், போனோடனே என்னோடதுன்னு சொல்லிக்கலாம். அதை கைப்பற்றி அதை திமுகவோட நிர்வாகிகளுக்கு அதை கொடுக்கறது கம்மியான ரேட்ல. இதுதான் வந்து இவங்க ஆக்கிரமிப்புகளை அகற்றும் விதம். ஆக்கிரமிப்பை எப்படி அகற்றி அதை திமுக நிர்வாகிட்ட திருப்பி கொடுப்பாங்க. இனிமே அது நான் கேட்குறேங்க, இவங்க வந்து ஓசியில வேலை செய்கிறாங்களா, காசு வாங்கிட்டு வேலை செய்கிறாங்களா? ஹெச்ஆர்என்சி எனக்கு அதை மட்டும் சொல்லுங்க.
ஏங்க, தர்ம பணி பண்றாங்க அவங்க.
ஏங்க 12% கோயிலேருந்து எடுக்கிறாங்க, ஆடிட் ஃபீன்னு 4% எடுக்கிறாங்க, 16% கலெக்ஷன்லேருந்து எடுக்கிற காசை வச்சு தான் அவங்க நிர்வாகம் பண்ணுறாங்க. அங்கே வேலை பார்க்குறவங்களாம் சம்பளம்லாம் வந்து இந்த பணத்துலேருந்து தான் கொடுக்குறாங்க.
அது ஆமா,
கரெக்டா? அப்போ அரசாங்கம் வந்து ஒரு ஏஜென்சி மாதிரி வேலை பார்க்குது, காசை வாங்கிட்டு வேலை பார்க்குது. என்ன வேலை பார்க்குது? கோயிலை சரியாக பராமரிக்கணும், கணக்கு வழக்க பார்க்கணும், அங்கே டே டு டே நடக்கிற ஆக்டிவிட்டி கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும், கோயில் சொத்தை எவனோ அபகரிச்சிடக்கூடாது, கோயில் சொத்தெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இதானே அவங்க வேலை.
கணக்கு வழக்கு கரெக்டா இருக்கா? ஆக்டிவிஸ்ட் ஆமா.
அப்புறம் நீ என்னதுக்கு பெருமை பெருமை பேசுகிற? நான் ஆக்கிரமிப்பு அகற்றினேன்னு பிடிச்சேன்னு வாங்குற காசுக்கு செய்கிற வேலை தானே அது.
இல்ல, இன்னும் அதை செய்யணும். இவ்வளவு நாள் செய்யல. நீங்க வந்து எங்களை இந்து விரோத கட்சின்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ஆனா நீங்க பாருங்க, இப்ப நம்ம இந்து கோவில்ல நடக்கிற ஆக்கிரமிப்புல
ஏங்க இது நான் கேட்குறேன், இது எப்போங்க ஆக்கிரமிச்சாங்க? இவங்க ஆட்சியில ஆக்கிரமிச்சிருப்பாங்க. ஒருத்தனுக்கு எடுத்திருப்பான் முன்னால, அவன்கிட்டேருந்து பிடுங்கி இன்னொருத்தன்ட்ட கொடுப்பாங்க. அந்த பிடுங்கி இன்னொருத்தன்ட்ட கொடுக்குற ப்ராசஸ்க்கு புக் அடிக்கிறது.
இதுவும் விளம்பரம் தாங்கிறீங்க.
ஏங்க விளம்பரம் என்னங்க, நீங்க எதுவுமே டேட்டா சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவர் போட்ட புக்கை வச்சு பகுதி 1 போட்டாரு, பகுதி 2 போட்டாரு, பகுதி இன்னும் 4 கூட போடுங்க, எத்தனை பகுதி வேணாலும் போடுங்க. என்ன வேலை பண்ணீங்க? கோர்ட்ல சொன்ன இந்த ஆக்கிரமிப்பை அகற்று அப்படின்னு சொல்லியிருக்கு, அதை ஏன் பண்ணல? அது நீங்க தேடிலாம் கண்டுபிடிக்க வேணாம். இந்த 44 குளத்தை கண்டுபிடிச்சு 2018 சொல்லிட்டாங்க கோர்ட்ல, இதுல இருக்க ஆக்கிரமிப்பு, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை எனக்கு அதை மட்டும் சொல்லுங்க. அதை நீங்க அகற்றுனீங்களா?
இல்ல, கோர்ட் இப்ப சொல்லியிருக்கு, ஃபைன் போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்க கண்டிப்பா அவங்க அகற்ற தானே போறாங்க.
ஏன் அவ்வளவு வரையும் விடுறீங்க? 3 புக்கு போட்டீங்கல்ல, 3 பகுதி போட்டீங்கல்ல, 2018 கோர்ட்ல தீர்ப்பாயிருக்கு.
அதுல சரி,
நீங்க இந்த என்னையில இருக்கீங்க? 21ல இருந்து தான் இருக்கீங்க. அப்போ 3 வருஷத்துக்கு 3 புக்கு போட்டீங்க. அந்த 3 புக்லயுமே ஏன் இந்த 44 குளம் வரலன்னு கேக்குறேன். ஏன் வரல?
இனிமே அடுத்த பகுதி 4ல வரும்.
ஏங்க நான் கண்டுபிடிச்ச ஆக்கிரமிப்பை அகற்றுனேன்னு நீங்க சொல்றீங்க. இத்தனை, அதாவது 6583 ஏக்கரை நாங்கள் பிடித்தோம், 6234.23 கோடி அதோடைய மதிப்பு. அதெல்லாம் இருக்கட்டும், இது எங்க அதுல?
நீ ஏன் அதை போய் கண்டுபிடிச்சு அகற்ற போற? இதான் கோர்ட்டே சொல்லிடுச்சு இல்ல, அதை முத பண்ண வேண்டியதானே. அப்போ உங்களோடது ஒன் சைடடா இருக்குங்கிறது புரியுதா புரியலையா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து எங்க ஆளு, அவன் அங்கதான் இருப்பான். நாங்க இப்ப ஆக்கிரமிப்பு அகற்றினதும் நாங்க கோயில்ல திருப்பி சேர்க்கறதுக்கு இல்லை, எங்க ஆளுகளுக்கு கொடுக்கறதுக்கு,
சம்பாதிக்கிறதுக்குங்கிறீங்க.
நாங்க சம்பாதிக்கிறதுக்கு. நீ ஏதாவது சொல்லு, அன்னைக்கு 1000 ரூபா ரெண்ட் வந்துச்சு, இன்னைக்கு 57,000 ரூபா நாங்க வாங்குறோம் அப்படின்னு சொல்லு. ஏங்க வெக்க கேடுங்க, பட்டாவை நாங்கள் வாங்கினோம். பட்டா வாங்குறது வேலை, உன் வேலை. பஸ்ஸில் நான் ஏறணும்னா பஸ்ஸில் டிக்கெட் வாங்கினேன்னு நீ சொல்லுவீங்களா? பஸ்ஸில் ஏறிட்டு நான் பஸ்ஸில் டிக்கெட் வாங்கினேன், அதை பண்ணேன், இதுக்கெல்லாம் ஒரு பெருமை பேசுவீங்களா? என்னங்க இது காமெடியாக இருக்குது. காசை வாங்கிட்டு செய்யற வேலையை வெளியில சொல்லி அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டான்னு கேட்குறேன்.
இறுதியான கேள்வியா, கூட்டணி முடிவாயிடுச்சா?
நாங்கள் இப்போ கூட்டணி தான் உங்களுக்கு தெரியாதா? அதிமுகவோட கூட்டணின்னு சொல்லி எல்லாம்
இல்ல, அதிமுகவோட கூட்டணி இன்னும் இவங்க விஜய் அவர்களும் இருக்காரு.
ஏங்க இன்னும் இருக்குங்க, நாள் இருக்குங்க, வரிசையாக வருவாங்க எல்லாருமா, இருக்கட்டும், வரிசையாக வருவாங்க.
இன்னும் 8 மாசம் தானே இருக்கு.
அதாவதுங்க மக்கள் வெறுப்பாக இருக்காங்கிறது இப்போ எல்லா கட்சிக்காரங்களுக்கும் தெரியுது. ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது வந்து மக்கள் அப்படியே நிதர்சனமாக அத்தனை கட்சிகளுக்கும் தெரியுது. அவங்களோட கூட்டணியில் இருக்கவங்களே எவ்வளோ பேர் வெளியில் வர போகிறாங்கன்னு தெரியாது. வெளியில் இருக்கவங்க ஒன்று சேரணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் அந்த தாட் இருக்குமா இருக்காதா? நீங்கள் சொல்லுங்கள்.
இருக்கும்.
மக்களை சந்திச்சு தானேங்க அவங்க முடிவே எடுக்கிறாங்க எல்லா கட்சிகளும். எல்லாருக்கும் தான் ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணுறதுக்கு தான் இப்போ ஏஜென்சி இருக்காங்கல்ல.
அவங்க கூட்டணியிலேருந்து உங்க கூட ஒண்ணு சேர்றது ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
நிறைய வாய்ப்பு இருக்குங்க, ஏங்க இல்லை? அவங்க சொல்லுவாங்க நாங்கள் எங்களுடைய கூட்டணி இன்டாக்டும்பாங்க. எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க சொல்கிறதான் சொல்லுவாங்க. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா கட்சியும் அவங்கவுங்க ஒரு ஏஜென்சியை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கவுங்க மக்களை சந்திக்கிறாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படிங்கிறத ஆட்டோமேட்டிக்காக அது எப்படி அலைன் ஆகணும், ஆன்டி இன்கம்பன்சி ஜாஸ்தி இருக்கையில எல்லாருமே ஒன்று சேர தானே வருவாங்க.
பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்தை வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.
நன்றி.